வணக்கம். Kathayum Katturayuமிலிருந்து அன்னபூரணி. இன்று எழுத்தாளர் ஆ முத்துலிங்கம் அவர்களின் உன்னுடைய கால அவகாசம் இப்பொழுது தொடங்குகிறதுன்ற ஒரு நீண்ட தலைப்பை கொண்ட சிறுகதையை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு. இந்த கதைக்குள்ளர போகிறதுக்கு முன்னாடி இந்த கதையை நான் முதல்ல வாசித்த போது என்ன மாதிரியான கதைன்றதே எனக்கு புரிபட கொஞ்சம் நேரம் ஆச்சு. அமானுஷ்யமான கதையா, இல்லை சயின்ஸ் ஃபிக்ஷனா, அல்லது இது ஒரு மனோதத்துவ கதையா, இல்லை ஒரு நகைச்சுவை கதையா, எதுன்னு எனக்கு புரிபடவே இல்லை. கதையை சொல்கிறேன், வாசிக்கிறேன், கேளுங்க. கேட்டுட்டு நீங்கள் கமெண்ட்ஸில் இது என்ன மாதிரியான ஜானரில் அவர் எழுதியிருக்காருன்றத எனக்கு கொஞ்சம் சொல்கிறீங்களா? கதையை வாசிக்கட்டுமா? ரூபவதி நினச்ச உடனே உன்னோட ஞாபகத்துக்கு வர்றது அவளுடைய சிரிப்பு தான். சிரிப்புன்னா அது வெளியே வராத சிரிப்பு. எந்த நேரமும் சிரிக்கிற தொடக்கம் அவள் உதட்டில் இருக்கும். பத்திரிக்கை படிக்கும்போது, டீ குடிக்கும்போது, வேலைகள் செய்கிற போது, நடக்கிற போது, உட்கார்ந்துருக்க போது, ட்ரெஸ் பண்ணிக்கும் போது எப்போவுமே அந்த உதட்டில் அந்த சிரிப்பு இருக்கும். ரொம்ப முக்கியம். எல்லா சமயத்துலேயும் அவள் இருளில் கலந்து போயிருப்பாள். நீ அவளுக்கு முன்னாடி நிற்கிறியா அல்லது இருட்டுக்கு முன்னாடி நிற்கிறியான்ற சந்தேகம் உனக்கு வரும். அவளை கல்யாணம் முடித்து ஆறு மாதம் போன ஒருபாடு தான் அவளுடைய முக அமைப்பே அப்படிதான் உனக்கு புரிய ஆரம்பிச்சுது. கல்யாணமான அன்னைக்கு ராத்திரி அவள் முகம் ஒரு ஒரு மாதிரி கூம்பி போய் சோர்ந்து இருந்துச்சு. அப்போ கூட அந்த உதட்டுலேருந்து சிரிப்பு சுத்தமாக மறையலை. நீ அவகிட்ட கேட்டா கேட்ட ஏதாவது வருத்தமா அப்படின்னு. அதுக்கு அவ சொன்னா, எங்களோட கல்யாணத்துக்கு பதினஞ்சு பேர் வந்திருந்தாங்க, எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சவங்க, எனக்கு ஒருத்தருமே இல்லை அப்படின்னா. உனக்கு என்னமோ மாதிரி இருந்துச்சு. நீ ஏன் நான் இருக்கேனே உனக்கு, நான் இருக்கேனே அப்படின்னு சொன்னேன். அவள் தலையை குனிஞ்சிட்டு நின்றுட்டு இருந்தா. வாய் சிரிச்சா கூட கண்ணெல்லாம் பழபழப்பாயிருச்சு. உன்னை மட்டுமே நம்பி அவள் வந்திருக்கா. உலகத்தில் அவளுக்கு ஒருத்தருமே இல்லைன்ற நினச்ச போது மனசுக்கு கொஞ்சம் இரக்கமாக தான் இருந்தது. எக்ஸ்ரே எடுக்கும்போது ஈயக்கவசம் போட்டது போல் உன்னோட மனசு கனத்து போச்சு. நீ அவளை அணைச்சிக்கிட்டு ஆறுதல் சொன்னது நினைவுக்கு வந்துச்சு. உங்களோட பேசணும், நேரம் கிடைக்குமா அப்படின்னா. என்னோட நேரம் எல்லாம் உன்னோட தான் இனிமே அப்படின்னு. அவள் உடலும் கைகளுக்குள்ளே நசுங்கிக்கிட்டு கிடந்தது. நான் ஆபத்தானவள் அல்ல அப்படின்னு முணுமுணுப்பாக சொன்னான். ஆரம்பத்திலிருந்தே அவள் கொஞ்சம் விசித்திரமாக தான் இருந்தா. இந்த இது சேறு இருக்குல்ல, அதை முகத்தில் அப்பிக்கிட்டு ஒப்பனை செய்வாள். முகத்தை கழுவுன உடனே ஒரு புது பொலிவோடு இருப்பாள். நீ கண்ணாடி போல் உன் கண்ணா ஆயிருச்சு அப்படின்னு தடவுன. உடனே அவள் முகத்தை கண்ணாடியில் பார்த்தா. அடிக்கடி டிவி திரையில், மினுங்கின தரையில், ஃப்ரிட்ஜு கதவில் எங்கெல்லாம் பிம்பம் தெரியுமோ அங்கேயெல்லாம் பார்த்தா. ரோட்டில் தண்ணி தேங்கி நின்னா அதில் கூட கொஞ்ச நேரம் நின்று தன்னை புதுசாக பார்க்குறது போல் வேடிக்கை பார்ப்பா. சமைக்கும் போது கூட அடிக்கடி கரண்டியினுடைய பின்பக்கத்தில் வளைஞ்ச முகத்தை பார்ப்பா. ஒரு நாள் அவள் பிம்பத்தோட பேசிக்கிட்டு இருந்தா. உன் முகத்தில் உனக்கு அத்தனை ஈர்ப்பா அப்படின்னு இவன் கேட்டான். அவள் தடுமாறிட்டா. ரெண்டு கையையும் மேலையும் கீழையும் ஆட்டி ஏதோ கெட்ட மனத்தை துரத்துறது போல வீசி, அப்படி ஒன்றும் இல்லை அப்படின்னு பதில் சொன்னான். நீ அத்தோட அதை விட்டுட்ட. சின்ன சின்ன சம்பவங்களாக நடக்க தொடங்குச்சு. ஒரு சமயம் அவள் கேள்வியெல்லாம் புத்திசாலித்தனமையாக தோணும். அடுத்த நிமிஷமே பைத்தியக்காரத்தனம் மாதிரி தோற்றம் கொடுப்பா. உன்னால் தீர்மானிக்கவே முடியலை. ஒரு நாள் காலையில் நீ அவசரமாக ஆஃபீஸ்க்கு புறப்பட்டுக்கிட்டு இருந்த. ராத்திரி ட்ரெஸ்ஸை நடு வயிற்றுல சுருட்டி பிடிச்சிக்கிட்டு ரூபவதி உனக்கு முன்னால் நின்னான். நீ என்னன்றது போல கேட்ட. கனடாவோட தலைநகரம் என்ன அப்படின்னு கேட்டா. நீ ஒட்டாவா அப்படின்னு சொன்னதும் உன் முகம் மாறிப்போச்சு. டொரண்டோ இல்லையா அப்படின்னா. ஒட்டாவா தான் தலைநகரம் மறுபடியும் சொன்னேன். அவள் விடுறதாவே இல்லை. ஏன் அப்படின்னா, முத முதல்ல முழு பைத்தியம் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டமோன்ற எண்ணம் உனக்கு வந்துச்சு. நீயும் நானும் முடிவு செய்கிற விஷயமா இது? நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி விக்டோரியா மகாராணி தீர்மானிச்சது அப்படின்னு சொன்னேன். அவளுக்கு சமாதானமாகலை. எதுக்காக அப்படி தீர்மானிச்சிருப்பாங்க? கனடாவோட அமெரிக்கா போர் தொடுத்தா ஒட்டாவாலேருந்து அதை எதிர்கொள்கிறது வசதியாக இருக்கும், அதுதான் காரணம் பொறுமையாக சொன்னதும் அவன் முகம் சுருங்குனதை பார்த்து நீ ஆச்சரியப்பட்ட. ஓ அப்படியா, எனக்கு படிப்பிக்கிறீங்களா, தொடர்ந்து சொல்லி கொடுக்குறீங்களா? நான் அறிவை பெருக்கிக்கணும், நிறுத்த வேண்டாம் அப்படின்னா கொஞ்சம் கெஞ்சலோட. ரூபவதி இதைத்தான் செய்வா இதை செய்ய மாட்டான்னு உன்னால் முன்கூட்டியே எதையுமே யூகிக்க முடியாது. அவள் புத்திசாலி தான். ஆனால் சில வேளை மண்டைக்குள்ளே மூளை புகுந்துடுற சமயங்களில் மொக்குத்தனமாக ஏதாவது செய்வா. யாராவது அவகிட்ட அட்ரஸ் கேட்டால் அவளோட பதில் இப்படி இருக்கும். எக்லிங்டன் ரோடு கிழக்கில் பதினேழாம் நம்பரில் மஞ்சளும் பச்சையும் கலந்த இருபது மாடி கட்டடம் ஒன்று நிற்கும். காவல்காரர் புத்தகத்தில் பேரை எழுதிட்டு மேலே வரணும். மூணாவது மாடி, அதுக்கு மேலே நாலாவது மாடி, அதுக்கு மேலே இருக்கிறது தான் அஞ்சாவது மாடி, அதில் ஐநூற்றி பதினாலாம் நம்பர் அப்படின்னு சொல்லுவாள். உனக்கு சிரிப்பு வரும். அதென்ன மூணாம் மாடி நாலாம் மாடி அதுக்கு மேலே அஞ்சாம் மாடி நீ கேட்க நினைப்ப. ஆனால் கேட்க மாட்ட. ராத்திரியில் அவளுடைய உடம்புல வெப்பம் அதிகரிக்கிறதும் ஒரு விதமான புதிர் தான். படுக்கைக்கு போகும்போது அவள் உடம்பு குளிராக சில்லுன்னு இருக்கும். நேரம் போக போக டெம்பரேச்சர் மிஷினில் மெர்க்குரி மேலே ஏறுறது போல் அவள் உடம்புல கொஞ்சம் கொஞ்சமாக வெப்பம் கூடும். நடு ராத்திரி தாண்டினதும் அவள் உடம்புலேருந்து வீசுகிற வெப்ப காற்று தாங்க முடியாத மாதிரி இருக்கும். எப்படி இவ்வளவு சூடாகுது அப்படின்னு உனக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் அவள் நல்லா தூங்கிட்டு இருப்பாள். ஆரம்பத்தில் ஒரே ஒரு தரம் ஒரு புத்தகத்தில் காணப்பட்ட கவிதையை அவகிட்ட கொடுத்து படிக்க சொன்னேன். அவள் புத்தகத்தை கையில் வாங்கி மேஜையில் வச்சா. ஒரு ஓவியத்தை பார்க்கறது போல் புத்தகத்தை வலது பக்கம் திருப்பி பார்த்தா, பின்னாடி இடது பக்கம் திரும்பி பார்த்தா. கவிதையை படிக்கலையான்னு கேட்டேன். ரெண்டு நிமிஷம் நேரம் வார்த்தைகளை ஒன்றுன்னா உச்சரிக்கிறது தெரிஞ்சுது. இன்றைக்கே படிக்கணுமா? ஆமாம். இப்போவே வா? ஆமாம். கடைசி வரி வரைக்குமா? ஏன், என்ன பிரச்சனை? எல்லாமே வார்த்தையாக இருக்குது அப்படின்னா. அந்த சம்பவத்துக்கு பிறகு நீ அவகிட்ட கவிதை பற்றி பேசுகிறதையே நிப்பாட்டிட்ட.
கையில் ரூபவதி தேநீர் கோப்பையை பிடிச்சு குடிக்கிறது கூட ஒரு விசித்திரமாக தான் இருக்கும். தேநீர் கோப்பையை கையில் எடுப்பா, அதை உயர்த்தி உதட்டுக்கிட்ட கொண்டு போய் உறிஞ்சி குடிப்பான்னு தானே நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. ஆனால் அது நடக்காது. முதுகை வளைச்சி கழுத்தை குனிஞ்சு கோப்பை விளிம்புல உதட்டை வச்சு உறிஞ்சுவா. ஒரு நாள் தாங்க மாட்டாமா அவட்ட கேட்டேன், எதுக்காக இப்படி கஷ்டப்பட்டு டீ குடிக்கிற? இன்னொரு நல்ல முறை இருக்குது, கையை தூக்கி கப்பை பக்கத்துக்கு உதட்டுக்கு பக்கத்தில் கொண்டு போய் டீ குடிக்கலான்னு. அப்படி நீ சொன்னது அவளுக்கு பிடிக்கலை. உட்காந்துருந்த இடத்த விட்டு விருட்டுன்னு எழுந்திருச்சு போனான். தொலைக்காட்சியில் அவள் விருப்பத்தோடு பார்க்குறது ரெண்டு. ஒன்று ஓப்ரா, யாரோ முதுகில் கத்தியால் குத்துனது போல் அரைவாசி திரையை மறைச்சி ஒரு பொண்ணு வாயை திறந்து கத்துவா. கீழே கதை எழுத்துக்களில் காட்சியளிக்கும். என்ன கதைன்னு நீ கேட்க, நான் படிக்கும் முன்னாடி எழுத்தெல்லாம் ஓடி போயிருச்சே அப்படிம்பா. அடுத்தது சின்னவங்க பார்க்குற கார்ட்டூன். ஒரே கார்ட்டூனை பல முறை பார்ப்பா. ஒரு குறிப்பிட்ட இடம் வரும்போது சிரிப்பா. எத்தனை தடவை பார்த்தாலும் முத முதல்ல பார்த்தது போல் எப்படி சிரித்தாலோ அப்படியே சத்தம் குறையாமல் சிரிப்பு இருக்கும். சில சமயம் அவள் கேட்குற கேள்விகளில் திக்குமுக்காடி போயிருக்கிறது உண்டு. இலையினுடைய நிறம் இருளில் என்னன்னு கேட்பா. நீ யோசிக்காம பச்சைன்னு சொல்லுவ. எப்படி தெரியும் அப்படிம்பா. இலையினுடைய நிறம் பச்சை தானே, வெளிச்சத்துலேயும் அதே நிறம், இருள்லையும் அதே நிறம்தான். அதை எப்படி உறுதியாக சொல்ல முடியும்? உனக்கு எப்படி பதில் சொல்கிறதுன்னு தெரியாது. விளக்க கொளுத்துனால் தெரியும் அப்படிம்ப. விளக்க கொளுத்துனா இருள் போயிடுமே அப்படிம்பா. உனக்கு அதுக்கும் பதில் தெரியாது. இருளில் இலையுடைய நிறம் பச்சையாகவும் இருக்கலாம், வேற எதுவாகவும் இருக்கலாம். என்ன மூடத்தனமான பதில். எட்டாவது பிறந்த நாளுக்கு ஏழாவது பிறந்த நாள் வாழ்த்து அட்டையை கொடுத்தது போல் உனக்கு பெரிய சங்கடமாக இருக்கும். ஒரு நாள் அதிகாலையில் ரூபவதி ரன்னிங்காக புறப்பட்ட போது நீ ஆச்சரியப்படலை, பழகி போச்சு. ஆனாலும் கொஞ்சமாக கவலை இருந்தது. அவள் ஒரு தயக்கம் கூட காமிக்காமல் தேர்ந்த ரன்னிங் ப்ராக்டிஸ் பர்சன் மாதிரி ஓடிக்கிட்டு இருந்தா. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து களைச்சி போய் திரும்பினான். எதுக்காக திடீர்னு இந்த ரன்னிங்னு கேட்டப்போ அவன் மேரத்தான் ரன்னிங்கில் கலந்துக்க போகிறேன்னு சொல்லி உனக்கு பயமுறுத்தினான். மேரத்தான் ஓட்டமா அப்படின்னு ஆச்சரியமாக கேட்ட பிற்பாடு மூணு நாள்லையும் அவள் சொன்னதையே திருப்பி திருப்பி யோசித்து வியந்து போனேன். விலங்குகளில் மனுஷன் ஒருத்தந்தான் ஓடுறதுக்காக படைக்கப்பட்டவன். அவனுடைய கணுக்காலும் பாதமும் ஓடுறதுக்கு தோதாவே அமைக்கப்பட்டிருக்கு. குழந்தைங்க முதல்ல ஓடத்தான் தொடங்குவாங்க, பின்னாடி தான் நடக்க பழகுவாங்க. நிற்கிறது அதுக்கு பிறகுதான். மனுஷனுடைய இயற்கை நிலை ஓடுறது தான். இவன் எங்கேருந்து இந்த தகவல்கள்லாம் திரட்டுறான்னு உன்னையே நீ கேட்டுக்கிட்ட. எப்படி ஒரு மனிதனை தாண்டி குதிரை வேகமாக ஓடுதுன்னு கேட்டா. அவ சொன்னான், குதிரை வேகமாக வேணா ஓடலாம், ஆனால் மனுஷனால் ரொம்ப தூரம் ஓட முடியும். ஒரு குதிரையும் மனுஷனும் ஒரே நேரத்தில் புறப்பட்டா குதிரை பாதி வழியில் நின்று போயிடும், மனுஷன் தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருப்பான்.
மாரத்தான் போரில் கிரேக்கர்களுடைய வெற்றியை சொல்ல இருபத்தி ஆறு மைல் தூரத்தை தாண்ட மனுஷனை தான் அனுப்புனாங்க, குதிரையை அல்ல. அது பாதி வழியிலே விழுந்து ரெந்து இறந்து போயிருக்கும். இப்படி அவ சொன்னதும் உனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலை. அந்த கதையை அதுக்கப்புறம் நீ எடுக்கவே இல்லை. அவள் டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்றது கூட கொஞ்சம் விசித்திரமாக தான் இருக்கும். ஒரு பூனை போல் சின்ன சின்னதாக கடித்து வேகமாக சாப்பிடுவா. மனம் முடிச்சு அஞ்சு வருஷமாகியும் பிள்ளை இல்லையே, டாக்டர்கிட்ட போவோமா டெஸ்ட்டுக்கு அப்படின்னு நீ கேட்ட. குளிக்கும்போது காதுக்குள்ளே தண்ணீர் போயிட்டது போல் தலையை பலமாக ஆட்டுனான். நீ பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அவள் கண்ணு பெருசாச்சு. நாற்காலியை பின்னுக்கு தள்ளிட்டு எழுந்து வேகமாக போனா. அவளுடைய சாப்பிட்ட தட்டை நீ தான் அன்னைக்கு கழுவி வச்ச. வெளிநாட்டில் உள்ள உன் அதிகாரியோட நீ டெலிஃபோனில் பேசிகிட்டு இருந்த. ரூபவதி உனக்கு முன்னாடி வந்து நின்னா. அவளுக்கு அவசரமாக ஏதோ உன்கிட்ட கேட்க வேண்டியிருந்தது. பத்து நிமிஷம் ஆயிருக்கும். திடீர்னு திரும்பி தன் விரல்களால் உன் தாடையை அமுக்கி பிடிச்சா. உன் வாய் கொஞ்சம் திறந்திருக்க நீ பேசுனது நின்னுச்சு. அவள் உன்னை பார்த்து, உண்மையை சொல்லுங்கோ, கனடாவோட தலைநகரம் டொரண்டோ தானே? அவள் விரல்கள் எடுத்ததும் இல்லை ஒட்டாவான்னு நீ சொல்லிட்டு அதிகாரியோட மறுபடியும் பேச்சை தொடர்ந்த. ஆனாலும் உன்னால் நேராக சிந்திக்க முடியலை. உனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அன்னைக்கு தான் இவளை டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகணும்னு தீர்மானம் பண்ணினேன். அவர் முதல்ல ரெண்டு பேருக்கும் பிளட் டெஸ்ட் செஞ்சார். உன்னோட ரத்தத்தில் ஒரு பிழையும் இல்லை, உன் மனைவியோட ரத்தத்தை இன்னொரு முறை பரிசோதிக்கணும்னு சொன்னார். ஆனால் ரூபவதி வர மறுத்துட்டான். அதே சமயத்தில் அவங்ககிட்ட கடுமையாக எனக்கு உங்களோட பேசுறதுக்கு கால அவகாசம் வேணும்னு கேட்டான். நீ சொன்ன, பேசலாமே, அதில் என்ன பிரச்சனை? டாக்டரு உடனே வரணும்னு சொல்கிறாரு. அவர் வர சொல்லிக்கிட்டே தான் இருப்பார். நான் ரத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கணுமா? பொம்பளை பிள்ளைங்க தான் கர்ப்பம் தரித்து பிள்ளை பெறணுன்றது எத்தனை அநீதியானதுன்னா. நீ திடுக்கிட்டு போயிட்டா. அவள் அப்படி ஒருபோதும் முன்னாடி பேசினது கிடையாது. வேறு யார் பண்ண முடியும், அதுதானே இயற்கை அப்படின்னு அவ சொன்னான். அப்படி உலக நியதி ஒன்றும் கிடையாது. கடல் குதிரையில் ஆண் குதிரை தானே குட்டியை போடுது. உன் மூளை அதன் எல்லையை அடைஞ்சிருச்சு. நீ சேர்த்து வச்ச நினைவுகள்லாம் தாறுமாறாக ஓடுச்சு. வாழ்க்கைனா என்ன? உன் நினைவில் உள்ள சம்பவங்களின் தொகுப்பு தானே. மேற்கொண்டு உன்னால் சிந்திக்கவே முடியல. ரூபவதி வேற யாரோ மாதிரி மாறிக்கிட்டு வர்றா. கைகளை மடித்து அதுக்கு மேலே தலையை வச்சு மல்லாக்க நீ படுத்திருந்த. மேலே தட்ட கூரையில் ஒரு ஈ தலைகளாக நகர்ந்துச்சு. பச்சை உடல், சிவப்பு தொலை, கண்ணாடி போல உடையும் தன்மையான இறகுகள். நீ நினச்ச எதுக்காக இந்த ஈ தலைகீழாக நடக்குதுன்னு, அதுக்கு என்ன வேணும், அதனால பறக்க முடியுமே. ஆனாலும் தலைகீழாக தொங்குனபடிக்கு மெல்ல மெல்ல ஊர்ந்துச்சு. அதுகிட்ட உள்ள முழு திறமையை அது உணரலை, அல்லது பாதி திறமையே போதும்னு அது நினச்சிருக்கலாம். என்ன நடந்துச்சோ, ரூபாவதி தானாவே பிளட் டெஸ்ட்டுக்கு வர்றேன்னு வந்தா. அவளுடைய முடிவுகள் அப்படித்தான் திடீர் திடீர்னு மாறும். பேரை தாறுமாறாக உச்சரித்து ஒரு நர்ஸ் அவங்கள உள்ளே கூப்பிட்டாங்க.
டாக்டர் மேஜ பொருட்களை ஒன்று மாற்றி ஒன்று நகர்த்திக்கிட்டே முகத்தை பார்க்காமலேயே பேசினார். ரூபவதியுடைய ரத்த பரிசோதனை முடிவை ஒரு வாரத்தில் சொல்கிறதா உறுதி சொல்லி அனுப்புனார். ஒரு நாள் சாயங்காலம் ரூபவதி வழக்கம் போல் தொலைக்காட்சியில் என்னவோ தேடிக்கிட்டு இருந்தா. இடது கையை நீட்டி பிடிச்சி சேனல்களை மாற்றிக்கிட்டே வந்தவ கார்ட்டூன் வந்ததும் அப்படியே நிறுத்தி பார்க்க தொடங்கினா. அவள் எத்தனையோ தடவை ஏற்கனவே பார்த்தது தான். அவளுக்கு பிடிச்ச இடங்கள் வந்தபோது புதுசாக பார்க்கறது போல குரல் எழுப்பி சிரிச்சா. டாக்டர்கிட்டேருந்து வந்த தொலைபேசி எடுத்து நீ பேச தொடங்கினதும் உனக்கு தொந்தரவு இல்லாமல் இருக்க மியூட் பட்டனை அமர்த்திட்டு டிவியை பார்த்தா. ஆனால் வாயை மியூட் பண்ணாதனால அது தொடர்ந்து சிரிச்சுது. மருத்துவர் உன்னுடைய மனைவியின் பிளட் டெஸ்ட்டை பற்றி பேசினார். உடனே அவளை அழைச்சிக்கிட்டு வரும்படி சொன்னார். மறுபடியுமா அப்படின்னு நீ அலறுன. ரெண்டு மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் மருத்துவரோட அங்கே காத்துக்கிட்டு இருக்காங்க. மனிதர்களுடைய இரத்த வகை முப்பத்தி மூணு விதமாக பிரிக்கப்பட்டிருக்கு. உன்னோட மனைவியின் இரத்த வகை இந்த முப்பத்தி மூணு பிரிவுகளில் அடங்கலை. அது மனித ரத்தமே அல்ல. நீ தொலைபேசியில் பேசினபடிக்கே உன் கண்களை மனைவி பக்கம் திருப்பின. உன்னால் நம்பவே முடியலை. மீன் தண்ணீரில் துள்ளுறது போல உன் இருதயம் ஒரு கணம் துள்ளி விழுந்தது. அவளுடைய கை நீண்டு போய் தொலை இயக்கியை பிடிச்சிருந்தது. டிவியில் சேனல்கள் அதிவேகமாக மாறின. அது உதட்டில் இருந்த புன்னகை கொஞ்சம் அதிகமாகி ஏறக்குறைய சிரிப்பாக மாறுச்சு. ஒரு சிலை தலையை திருப்புவது போல மெல்ல தலையை திருப்பி உன்னை பார்த்தா. நீ வெலவெலத்து போன. அவள் உடல் நாற்காலியிலிருந்து ஒரு அடி உயரத்தில் மிதந்தது. உன்னுடைய கால அவகாசம் இப்பொழுது தொடங்குகிறதுன்னு கதையை இந்த இடத்துல முடிக்கிறாரு எழுத்தாளர் ஆ முத்துலிங்கம். இவருடைய கதைகள் எல்லாமே வித்தியாசமான கதைகள் தான். அதிலும் இந்த கதை மிக மிக வித்தியாசமானது. கதையினுடைய ஆரம்பத்தில் நான் சொன்ன மாதிரி கதையை கேட்குற நீங்கள் யாராவது உங்கள் மனசுக்கு இந்த கதை எந்த ஜானரில் எழுதப்பட்டிருக்குன்றத கமெண்ட்ஸில் சொல்கிறீங்களா? மீண்டும் அடுத்த வாரம் நல்லதொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.